சேலத்தில் நடந்து சென்ற நபரிடம் போதை இளைஞர்கள் தாக்குதல் நடத்தி செல்போன், பணம் பறித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் புதிய பேருந்து நிலையம் மேம்பாலத்தின் மீது திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த ஒருவர் தனது நண்பரை பார்ப்பதற்காக நடந்து சென்றுள்ளார். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த மூன்று இளைஞர்கள் அவரை வழிமறித்தனர். கஞ்சா போதையில் இருந்த அந்த இளைஞர்கள் அந்த நபர் மீது தாக்குதல் நடத்தினர். பின்னர் அவரிடமிருந்த செல்போன் மற்றும் இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை பறித்து சென்றனர். பட்ட பகலில் காவல் நிலையம் அருகே நடந்து சென்ற நபரை கஞ்சா போதையில் இருக்கும் இளைஞர்கள் கடுமையாக தாக்கும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் பாதிக்கப்பட்ட நபர் பள்ளிப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். தொடர்ந்து காவல்துறையினர் இச்சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் புதிய பேருந்து நிலையம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நான் திருநெல்வேலி.
ஆ.
நான் ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்கன்னு வந்தேன்.
ஆ.
மேலே பாலத்து மேலே வந்தேன்.
ஆ.
ஃபஸ்ட்டு ஒருத்தர் ரெண்டு பேரும் வந்தாங்க.
ஆ.
வந்துட்டு கூலிப்பு இருக்கா அப்படின்னு கேட்டாங்க.
ஆ.
அதெல்லாம் எனக்கு கிடையாது, பழக்கம் கிடையாதுன்னேன்.
ஆ.
அப்புறம் ரெண்டு ஆர்ம்ஸ் இருக்கான்னு கேட்டாங்க.
ஆ.
கொடுக்கல, வாங்க.
இல்லைன்னேன்.
ஐயோ, வா போலாம்.
கூட்டிட்டு போயிட்டு கொடுத்து
ஓய், ஸ்டேஷன்ல இங்க கொடுங்க.
வா வா, நீ வா, நீ வா.
யார் தெரிஞ்சவங்களும் கிடையாதுல்ல.
தெரியாதவங்க.
அப்ப திட்ட வேண்டிய கத்த வேண்டியதானே? நான் இறங்குறேன். சரி.
நான் சொன்னேன்.
நாங்க அப்படிதான் நினைப்பாங்க யாரா இருந்தாலும். சரி, போதையில ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க.